பெருமாள் கோவிலில் இருக்க சொர்க்க வாசல் திறக்கிற நாள் அன்னைக்கு யாராவது இறந்தாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. ஏன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அந்த காலத்தில் முரண் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அசுரன் இருந்தான். அவன் எல்லா கடவுள்கிட்டையும் தவம் செஞ்சு பல சக்திகளை வச்சிருந்தான். அந்த சக்தியை வச்சு ஏகப்பட்ட கொடுமைகள் பண்ணிட்டு இருந்தான். ரொம்ப முக்கியமாக மனிதர்களை யாரையுமே தூங்கவே விட மாட்டான். தேவர்களை யாரையுமே ஓய்வு எடுக்கவும் விட மாட்டான். தேவர்கள் எல்லாமே இந்த பிரச்சனையை விஷ்ணு கிட்ட சொல்லணும்னு வைகுண்டம் போகிறாங்க. வைகுண்டத்தில் விஷ்ணு தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்தில் விஷ்ணுவே தாக்க அந்த முரண் அங்கே போனான். அந்த முரண் விஷ்ணுவை தாக்கும் போது விஷ்ணுவோட கண்கள் திறந்துடுது. அந்த கண்ணிலிருந்து ஏகாதசி அப்படின்னு ஒரு பெண் வரா. அந்த பெண் அந்த முரணை அங்கேயே வச்சு வதம் பண்ணிடுறா, அங்கேயே சாகடிச்சிடுறா. அப்படி வதம் செஞ்ச நாள் தான் மார்கழி. எந்த இடம்னா வைகுண்டம். இப்படி தான் வைகுண்ட ஏகாதசி பிறந்தது. ஆனால் ஏன் அந்த நாளில் இறந்தவங்க எல்லாமே சொர்க்கத்துக்கு போகிறாங்கன்னு நினச்சி பார்த்தீங்களா? ஆனால் அது முழுக்க முழுக்க போய் அந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் விஷ்ணுவை பார்த்தா நமக்கு நல்லது நடக்கும். அதுதான் காலப்போக்கில் மாறி மாறி அந்த நாளில் யாராவது இறந்தாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு மாற்றி அமைக்கப்பட்டது.